ஒரு வழியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளை விட்டு போக போகுது. இந்த வருஷத்துல நீங்க பணக்காரரா மாறுறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க? எதுவுமே எடுக்கல பிரணவ் அப்படின்னாலும் பரவாயில்ல, நமக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரப்போகுது, காத்துட்டு இருக்கு. சோ இந்த வருஷத்துல நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஒரு பணக்காரரா மாறுறதுக்கு, ரிச் மேனா மாறுறதுக்கு எடுக்கணும் அப்படின்ட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோல ஒரு ஏழு விஷயத்தை நான் தியாகம் பண்ண சொல்ல போறேன். அது எதுக்கு அப்படின்னா உங்களை பணக்காரரா மாத்துறதுக்காக. நீங்க ஒரு ரிச், இப்ப இதை இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, காஸ்ட்லியான மொபைல், வாட்ச், லக்ஸூரியஸான கார், இது எல்லாமே இருக்கு. உங்க ஆபீஸ்ல நீங்க நுழையும் போதே எல்லாரும் உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க. உங்களை பல பேர் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு உங்களை மாதிரியே பணம் சம்பாதிக்கணும்ட்டு ஆசைப்படுறாங்க. நீங்க போற இடத்துல எல்லாம் உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும்ட்டு நிறைய பேர் வரிசையில காத்திருக்காங்க. இது எல்லாம் இமேஜின் பண்ணும்போதே சூப்பரா இருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் உண்மையா நடந்தா எப்படி இருக்கும்ட்டு கேக்குறீங்களா? கண்டிப்பா இது நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். அதுக்கு நம்ம ரிச் ஆகணும். ரிச் ஆகிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்ப இந்த வீடியோ ரிச் ஆகிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய சில சாக்ரிஃபைசஸ், அதாவது தியாகங்கள் என்னென்ன அப்படின்ட்டு தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா நம்ம ஒரு கனவை நோக்கி போயிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் நம்மளை கண்டிப்பா தடுக்கும். அப்படி தடுக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி நம்ம ரிச் லைஃபை அச்சீவ் பண்றதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்க போகுது. நம்ம இப்ப எப்படி இருக்கோன்ட்டு முக்கியம் இல்லைங்க, எதிர்காலத்துல எப்படி இருக்க போறோம் அப்படிங்கறதா முக்கியம். அப்படி உங்க எதிர்காலத்தை பெஸ்டா மாத்திக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் ஒன்னு ரூல் என்ன தெரியுமா? உங்க நேரத்தை முதல்ல சாக்ரிஃபைஸ் பண்றது. அதாவது உங்களோட நேரத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க இல்லையா, அதை முதல்ல சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட முன்னேற்றத்துல மிக முக்கியமான இடத்தை பிடிக்க போகுது. நம்ம எதேதோ தேவையே இல்லாத விஷயங்களுக்காக நேரத்தை எல்லாம் வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். அதை நினைச்சு வருத்தப்பட்டு ஒண்ணுமே ஆக போறதில்ல. உண்மையிலேயே அதுல நமக்கு வருத்தம் இருந்துச்சு அப்படின்னா இனிமே அந்த தப்பை நம்ம செய்யவே கூடாது. இனிமே நம்மளோட நேரத்தை சரியான விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். அதற்கு முயற்சி பண்ணுங்க. சரி, அப்படி என்ன சரியான விஷயம்ட்டு கேட்டா அது லேர்னிங் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மளோட லேர்னிங் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். நம்ம கிட்ட முதல்ல இருந்தே நிறைய பணம் இருந்து நம்ம கிட்ட சரியான லேர்னிங் இல்லைன்னா அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை எப்படி பெருக்கிறது அப்படின்ட்டு நமக்கு தெரியாம போயிடும். அதே மாதிரி நம்ம எல்லா விஷயத்திலையும் உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரர்களான பில் கேட்ஸ், வாரன் பஃபட் எல்லாருமே அவங்களோட நேரத்தை அதிகமா லேர்னிங்க்கு தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ட்டு வீடியோல சொல்லிட்டு என்ன நேரத்தை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். சோ நேரம் தாங்க ஒருத்தங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்க போறாங்க அப்படின்றத தீர்மானிக்குது. அதனால நேரத்தை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா அணுகணும். உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரங்க மத்தவங்களை விட யூனிக்கா அவங்களால வாழ முடியுது. புக்ஸ் ரீடு பண்றது மட்டும் இல்லாம உங்களால என்ன வழியில முடியுமோ அந்த வழியில எல்லாம் தொடர்ந்து லேர்ன் பண்ணிட்டே இருங்க. வெட்டியா செலவாகக்கூடிய உங்க நேரத்தை முதல்ல தியாகம் பண்ண கத்துக்கோங்க. இது நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்ட்டு எனக்கு தெரியும். ஆனா கொஞ்ச நாள் இதுக்கு பழகிட்டா அப்புறம் ஈஸியா இருக்கும். இது மூலமா நம்மள நாமளே நல்லா டெவலப் பண்ணிக்க முடியும். சோ இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
அடுத்து நம்பர் செகண்ட் ரூல் என்ன தெரியுமா? உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வர்றது. நம்ம வாழ்க்கையில எப்பவும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் நம்மளால பார்க்கவே முடியாது. வாழ்க்கையில சில விஷயங்கள்லயாவது நம்ம தைரியமா ரிஸ்க் எடுக்க கத்துக்கணும். அப்பதான் நம்ம குரோ ஆகும். ரிஸ்க் எடுக்கிறது தான் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் பெரிய டிஃபரன்ஸே இருக்குங்க. இங்க யாரு ஏழை யாரு வந்து பணக்கார அப்படின்ட்டு தீர்மானிக்கிறது நம்மளுடைய நேரமும் நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான். நம்ம கிட்ட எதுவுமே இல்லாதப்போ நிறைய பணம் சம்பாதிக்கணும்ட்டு நினைச்சா அதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கணும், ஒழுங்கா வேலை செய்யணும், நிறைய வழிகள்ல ஏர்ன் பண்ணணும். இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரணும். எதுவும் பிரச்சனை வந்துடுமோ அப்படின்ட்டு பயந்துகிட்டே இருந்தா நம்ம யாருன்னு கூட கடைசி வரைக்கும் நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியாது. இங்க எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க. முதல்ல அதையெல்லாம் நம்மளால சமாளிக்க முடிஞ்சாதான் நம்ம இங்க வாழவே முடியும். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்து உங்க ட்ரீமுக்காக ரிஸ்க் எடுக்க தயாராகுங்க. உங்களோட பிரச்சனைகள்ல இருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. இந்த விஷயம் நீங்க பண்ணும் பொழுது தாராளமா உங்களால மணி அதிகமா சம்பாதிக்க முடியும். அடுத்து ரூல் நம்பர் த்ரீ, பிறருக்கான செலவுகளை தவிர்க்கிறது. அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. அதாவது அவ முன்னாடி ஜெயிச்சு காட்டணும், அவ முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இவன் பாக்குற மாதிரி பெரிய கார் வாங்கி என்னோட வீட்டு வாசல்ல நிறுத்துவேன் அப்படின்ட்டு யாருக்கும் எந்த பயனும் இல்லாத சவால்களை முடிவுகளை எடுத்துட்டு அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் தவறான வழியில வீணாக்கிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியான பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா முதல்ல அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இது நம்மளோட வெல்தி லைஃபை அச்சீவ் பண்றதுல பெரிய தடையா இருக்க போகுது. இப்படியெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய தேவையில்லாத செலவுகள் எல்லாமே நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் சேவிங்ஸை அஃபெக்ட் பண்ணுது. நம்ம இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் Savings வச்சிருந்தாலும் கூட அதை தொடர்ந்து நம்ம செய்யறதுக்கு இந்த பழக்கம் தடையா இருக்கும். எப்பவும் நம்ம எதுக்கு செலவு பண்றோம், அது நமக்கு அவசியம் தானா அப்படின்ட்டு தெளிவா யோசிச்சு அப்புறம் பணத்தை செலவு பண்றது முக்கியமானது. அப்படி சந்தோஷமா அதிக பணத்தை சம்பாதிச்சு ஹாப்பியா வாழணும் அப்படின்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்தினுடைய ஆடியோ சம்மரியை கேளுங்க. இப்ப நான் ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நிறைய ரெசல்யூஷன்ஸ் அப்படின்றத எடுத்துக்கிட்டு இருப்போம். அதுல இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஸ்கிரீன் டைமை ரொம்ப ரொம்ப குறைக்கணும். எவ்வளவு நேரம் ஸ்கிரீன் டைமை குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி அப்படின்றது அதிகமாகுது. ஸ்கிரீன் டைம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. லேப்டாப்புக்கு முன்னாடி, மொபைலுக்கு முன்னாடி உட்காந்து அப்படியே சும்மா அப்படியே இந்த ஸ்கிரீனை பார்த்துட்டே இருக்கிறது. ஸோ அப்படி இல்லாம ஓகேவா, கண்ணுக்கு ரெஸ்ட், காதுக்கு கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நான் இப்ப சொல்ல போறேன். ஸோ இப்போதைக்கு குக்கு எஃப்எம்ல குக்கு எஃப்எம் பைட்ஸ் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கு. இது ஆப்லயே இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச ஆடியோ புக்கை பதினஞ்சு நிமிஷத்துல முக்கியமான விஷயங்களை லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு குக்கு எஃப்எம்ல இயர் எண்ட் ஆஃபரா உங்களுக்கு அப் டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் மந்த் அண்ட் ஃபர்ஸ்ட் இயருக்கான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க தமிழ் சிக்ஸ்டி அப்படிங்கக்கூடிய ஸ்பெஷல் கூப்பன் கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்ணுக்கு ரெஸ்ட், காதுக்கு கிஃப்ட். ஸோ இப்பவே யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த ரூல் நம்பர் ஃபோர், உடனே ரிவார்டு கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கவே கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு செடி வளர்றதுக்கு விதை போட்டா தினமும் போய் அது வளர்ந்துடுச்சா அப்படின்ட்டு தோண்டி தோண்டி பார்ப்போம். அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா அது வளரவே வளராது. அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம பணத்தை முதலீடு பண்ணுனா அதுக்கு உடனே ப்ராஃபிட் கிடைக்கணும்ட்டு நினைக்கவே கூடாது. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். ஸோ அதுக்காக நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால நல்ல ப்ராஃபிட் எடுக்கவே முடியாது. நம்ம வீட்டில் ஒரு மாமரம் வச்சோம் அப்படின்னா அது வளர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அப்புறம் அது நமக்கு தொடர்ந்து மேங்கோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இங்கேயும் அப்படிதான், நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்தா இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பணம் கிடைச்சிட்டே இருக்கும். பெரிய இன்வெஸ்டர்ஸ் யாருமே உடனே ரிவார்ட் ஆர் ப்ராஃபிட் கிடைக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதுக்காக பொறுமையா காத்திருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில பொறுமை இருந்தா மட்டும்தான் நம்மளால நிச்சயமா சாதிக்க முடியும். சோ உடனே லாபம் கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுங்க. அதே மாதிரி நான் பல டைம் சொன்ன மாதிரி இங்க நிறைய பேர் ஒரு யூடியூபரா மாறி யூடியூப் சேனல்ல இருந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விருப்பத்துல இருக்கும். ஆனா எடுத்த எடுப்புல ஒரே மாதத்துல மானிட்டைஸ் ஆகி நமக்கு வந்து பணம் கொட்டணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டு நிறைய பேர் மொதல் மாசம் மட்டும் வேலை பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் அதை கண்டுக்கிறதே இல்லை. என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஃபர்ஸ்ட் மந்த்லயே மானிட்டைஸ் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட், கிட்டத்தட்ட பன்னெண்டு ஸ்டூடெண்ட் ஒரே மாதத்துல முப்பதே நாள்ல மானிட்டைஸ் பண்ணிருக்காங்க. இது நல்ல விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கொஞ்சம் காத்திருந்து உங்களுடைய வெற்றி வர வரைக்கும் காத்திருந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டீங்க அப்படின்னா இந்த சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் அப்படின்றது பின்னாடி உங்களுக்கு பல லட்சங்கள் கோடிகள் கூட கொடுக்கலாம். இன்கேஸ் நீங்க ப்ராப்பரா கத்துக்கிட்டு சேனல்ஸ் ரன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல கலந்துக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சேவ் பண்ணி வச்சுட்டு யூடியூப் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. நான் ஃபர்தரா உங்களுக்கு கைட் பண்றேன். அடுத்த அஞ்சாவது ரூல், பயனற்ற பழக்கங்களை சாக்ரிஃபைஸ் செய்யறது. நம்ம கிட்ட நிறைய தேவையில்லாத ஹேபிட்ஸ் இருக்கும். அதிக நேரம் சோசியல் மீடியா யூஸ் பண்றதா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட தேவையே இல்லாம அரட்டை அடிக்கிறதா இருக்கலாம், தேவையே இல்லாம வெளியே சுத்துறதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் எது நமக்கு தேவையில்லாத பயனில்லாத ஹேபிட்ஸ் அப்படின்ட்டு நமக்கு தான் நல்லாவே தெரியும். அந்த பழக்கத்தால நமக்கு எந்த நல்லதும் கிடைக்கல அப்படின்னா யோசிக்காம அதை இனிமே சாக்ரிஃபைஸ் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா அதுலதான் நம்மளோட அதிக நேரமும் எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது. இதனாலதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலையை கூட அப்புறம் பாத்துக்கலான்ட்டு தள்ளி போடுறோம். இந்த மாதிரியான பழக்கங்கள் நம்மள ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ண விடாது. ஸோ இதை அவாய்ட் பண்றது டைம் மேனேஜ்மெண்ட் அண்ட் நம்மளோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்கும். எப்பவும் weekly and monthly goal set பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. ப்ரியாரிட்டிஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை முதல்ல செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடிய உங்க நேரத்தை உங்களை டெவலப் பண்றதுக்காக செலவு பண்ண ஆரம்பிங்க. முடிஞ்சா உங்களை டெவலப் பண்றதுக்கும் ரிச் ஆகிறதுக்கும் உதவக்கூடிய புக்ஸை ரீட் பண்ணுங்க. உங்களோட இன்கம் சோர்ஸை அதிகமாக்கி பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை பாருங்க. அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு பிளான் பண்ணி அதுக்கான வேலைகளை செய்யுங்க. இப்படி உங்களோட நேரம் எல்லாம் உங்களோட ரிச் கனவுக்காக மட்டும் செலவு பண்றது உங்க வாழ்க்கையை மாத்த உதவியா இருக்கும். இப்படி நீங்க உங்களை ரிச் ஆக்கணும் அப்படின்ட்டு பல கோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுல யூடியூப் சேனல் ரன் பண்ணி அதுல பணம் சம்பாதிக்கிறதையும் ஒன்ன நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த ரூல் ஆறாவது, டாக்ஸிக்கா இருக்கிறவங்க கூட பழகவே கூடாது. நம்ம கூட பழகக்கூடிய எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் நம்ம நல்லா வளரணும்னு நினைப்பாங்க, இன்னொருத்தர் இவன் நல்லா வந்துடுவானோன்ட்டு நினைப்பாங்க. ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. முதல்ல நம்ம கூட பழகக்கூடிய நபர் எப்படிப்பட்டவங்கன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் நல்லவங்க அப்படின்ட்டு நம்பி ஏமாந்துடவே கூடாது. நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்களும் மறைமுகமா நம்மளோட வெற்றி தோல்விக்கு காரணமா இருக்காங்க. உங்க கூட பழகக்கூடிய பத்து பேர்த்த சொல்லுங்க, நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு சொல்ல முடியும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி கூட இருக்கும் இல்லையா? நம்ம கூட பழகக்கூடிய மனிதர்களோட ஹேபிட்ஸ் அண்ட் தாட்ஸ் நம்மள நிறைய வகையில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒருவேளை நம்ம கூட பழகக்கூடிய நபர் நல்ல எண்ணத்தோட நம்ம நல்லா இருக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சா பிரச்சனையே இல்லைங்க. ஆனா அதுவே நம்மளை பார்த்து பொறாமப்பட்டு நம்மளை கீழே தள்ள முயற்சி பண்ணக்கூடிய ஆளா இருந்தா நமக்கு ரொம்பவே ஆபத்து. ஸோ டாக்ஸிக்கா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட தயவு செய்து பழகிறத, அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதை தவிர்த்துடுங்க. அடுத்து ரூல் நம்பர் செவன், உங்க வேலையை மட்டும் நம்பி இருக்கவே கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட நல்ல வேலை இருக்கு, கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, பிரைவேட் ஜாப் இருக்கு, நல்லா சம்பளம் வந்துட்டு இருக்கே அப்படின்ட்டு இதுவே தன்னோட தேவையை பூர்த்தி பண்ணிடுன்ட்டு நினைச்சிட்டு அதுலயே ஸ்டே பண்ணிடுறாங்க. ஆனா நம்ம ஒருத்தருக்கு கீழே வேலை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் பெரிய ஆளா வரவே முடியாது. எவ்வளவு அதிகமா சம்பளம் வந்தாலும் நம்ம பிசினஸ் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னா அந்த பணம் எங்க போகுதுன்ட்டு நமக்கே தெரியாது. நம்ம ரிச்சா மாறவே முடியாது. வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பெரிய ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா மாறவே மாறாது. உலகத்தோட நம்பர் ஒன் பணக்காரரான எலான் மஸ்க் ஆரம்பத்துல ஸ்பேஸ் எக்ஸ் அண்ட் டெஸ்லா கம்பெனிஸை ஸ்டார்ட் பண்ண போறேன்ட்டு சொன்னப்போ எல்லாரும் வாய் விட்டு சிரிச்சாங்க. யாருமே அவரை நம்பல, அவரால் ஜெயிக்க முடியாதுன்ட்டு சொன்னாங்க. ஆனா அவரு ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்தாரு. இன்னைக்கு அவர் தான் உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர். எல்லாரும் சொன்னதை கேட்டு அவர் ஏதோ ஒரு சாதாரண வேலையை பார்த்துட்டு இருந்திருந்தா இன்னைக்கு அவர் இவ்ளோ பெரிய ஆளா மாறி இருக்கவே முடியாது இல்லையா? நிச்சயமா முடியாது. சோ நீங்களும் இதை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு உங்களோட கனவு நோக்கி முன்னேறுங்க. ஈஸியா இருக்குன்ட்டு சாதாரண ஒரு வேலையில இருந்துகிட்டே வாழ்க்கையை ஓட்டாதீங்க. நிறைய இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணுங்க, நிறைய மணியை ஏர்ன் பண்ணுங்க. அப்பதான் நம்மளாலையும் ரிச்சா மாற முடியும். அதுல ஒரு விஷயமா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப இது உங்களுடைய டர்ன். நான் சொல்றது எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனிமே உங்களை மாத்திக்கிட்டு முன்னேறதுக்கு உங்களோட கையில தான் இருக்கு. உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வர எப்பவும் பயப்படவே பயப்படாதீங்க. அதுல இருந்து நீங்க வெளியில வரல அப்படின்னா உங்க வாழ்க்கை இப்ப இருக்கக்கூடிய மாதிரியே தான் போகும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட பிளான் என்னவா இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரணவ். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னும் ஒரு மிகச்சிறந்த ஆண்டா மாறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.